திருவரங்கன் உலா அற்புத சரித்திர நவீனம் அத்தியாயம் ஏழு. அத்தியாயம் ஆறின் சுருக்கம். தத்தனும் வல்லபனும் குளித்துவிட்டு வருகையில் யாத்திரிகன் வாளோடு வந்து போர் புரிகிறான். போரின் முடிவில் அது சோதனை என்று கூறி அந்த பெண் தந்ததாக ஒரு ஓலைச்சுவடியை அவர்களிடம் தந்து செல்கிறான். ஓலைச்சுவடியில் முழுமையில்லாத செய்தியை படித்து வல்லபன் குழம்பி போய் நிற்கிறான். இனி நடப்பவை. இரு இளைஞர்களும் பிறகு நீரில் இறங்கி மீண்டும் குளித்தார்கள். கரை ஏறியதும் தத்தன் அந்த மகர கண்டிகையை கையில் எடுத்து பார்த்தான். வல்லபா, இது நம் வசம் இருக்கட்டும். ஆனால் இதற்காக நாம் நம் வழியை விட்டு பிறழ வேண்டாம் என்று கூறினான். வல்லபன் மறுமொழி கூறவில்லை. அவன் ஏதோ யோசனையில் இருப்பது தெரிந்தது. நமக்கு இரு நாட்களில் நேர்ந்த அனுபவங்கள் யாவற்றையும் கெட்ட கனவு போல் மறந்து விடுவோம் என்றான் தத்தன். வல்லபன் அதற்கும் மறுமொழி கூறவில்லை. அப்படியா சொல்கிறாய் என்பது போல் ஒரு பார்வை பார்த்தான். ஆமாம், நமது லட்சியம் வேறானது. அதற்கு இடையே வந்த இந்த சம்பவங்களை மறந்து விடுவோம். நாட்டில் யார் யாருக்கோ எவ்வளவோ துன்பங்கள் துயரங்கள் ஏற்படுகின்றன. அவைகள் எல்லாவற்றையும் துடைக்க முற்படுவது என்பது நம்மால் இயலாத காரியம். கேள் வல்லபா, உன் தாயார் உன்னை இவ்வளவு தைரியமாக வெளியே அனுப்பியிருக்கிறார் என்றால் அதன் காரணம் என்ன என்று கேட்டான். அவருக்கு அவரது கனவு பலிக்க வேண்டும் என்றான் வல்லபன். ஆமாம், அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு குறிக்கோள் வைத்து கொண்டார்கள். அதற்காக அவர்கள் உன்னை அரும்பாடுபட்டு வளர்த்தார்கள். உனக்கு கல்வி பயில்வித்ததும் அன்றி கொங்கு தேச வீரர்களிடம் அனுப்பி மல் வில் இரண்டிலுமே உன்னை பழக்கினார்கள். இவ்வளவையெல்லாம் ஒரு அபலை போன்ற உன் தாயார் செய்திருக்கிறார்கள் என்றால் அதன் காரணம் என்ன? அந்த ஆறாத அழியாத கனவு. அரங்கனை எப்படியும் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். வாழ்நாளுக்குள்ளேயே அவரை அரங்கத்தில் மீண்டும் எழுந்தருள வைத்து கண்ணார காண வேண்டும். இதுதான் அவரது அழியாத வாஞ்சை. இதற்காகத்தானே நம்மை இந்த இளம் வயதில் வெளி உலகிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். கேள் வல்லபா, இப்போது நாடு சீர்குலைந்திருக்கும் நிலையிலும் உன் தாயார் உன்னை தைரியமோடு புற உலகில் அனுப்பி வைக்கிறார் என்றால் அவரது லட்சியம் எப்படிப்பட்ட லட்சியமாக இருக்க வேண்டும்? அதை கவனித்துக்கொள் என்றான். வல்லபன் மறுமொழி கூறவில்லை. தத்தன் கூறுவது எல்லாமே அவனுக்கு சரியாகப்பட்டது. ஒரு கணத்தில் அவன் மனத்தில் ஒரு உத்வேகம் கொழித்தது. தத்தன் கூறியதைப் போல் இடையில் நடந்ததையெல்லாம் மறந்துவிட வேண்டுமென்று எண்ணினான். இருவரும் மௌனமாக நடக்கத் தொடங்கினார்கள். இனி நமக்கு அரங்கனை பற்றிய விசாரணைதான் ஒரே விசாரணை என்று இருவரும் கூறிக்கொண்டார்கள். சுவாமி, முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன் நடந்த சமாச்சாரம் அது. ஸ்ரீரங்கம் என்னும் திருவரங்க கஷேத்திரத்தை டில்லி சுல்தானியம் சூழ்ந்து கொண்டார்கள். அவர்கள் ஆக்கிரமிப்புக்கு பயந்து நம் அரங்கனின் உற்சவ மூர்த்தியை எடுத்துக்கொண்டு ஒரு கோஷ்டியார் தென் திசை நோக்கி பயணம் செய்தார்கள். அவர்கள் கேரள தேசம் வழியாக பயணம் செய்து கன்னட தேசத்தில் உள்ள மேல்கோட்டையை போய் அடைந்தார்கள். அதன் பிறகு அவர்கள் எங்கு சென்றார்கள் என்பது தெரியவில்லை. அது பற்றியே தங்களை விசாரித்துவிட்டு போக வந்தோம் என்று வல்லபன் தனக்கு முன்னால் அமர்ந்திருக்கும் ஒரு பெரியவரை பார்த்து மிக வினயத்துடன் கேட்டான்.
பெரியவருக்கு எழுபது வயது இருக்கும். தலை தும்பட்டையாய் நரைத்திருந்தது. நாசியிலும் செவியிலும் உரோமங்கள் பீரிட்டு கொண்டிருந்தன. கண்கள் இடுங்கி நுங்கு போல் மங்கலாக தெரிந்தன. பிரம்ம முடிச்சை தொட்டுக்கொண்டு அவர் ஏதோ ஜபித்து கொண்டிருந்தார். பிற உலகை விட அக உலகில் அவர் அதிகம் சஞ்சரிப்பார் போல் தோன்றியது. வல்லபன் சொல்வதை அவர் மீண்டும் ஒருமுறை கேட்டு காதில் வாங்கி கொண்டார். அப்போது அவர் கண்களில் நீர் கசிந்து விட்டது. அப்பா பிள்ளாய், அந்த துர்பாக்கிய சம்பவங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். ஸ்ரீரங்கம் முற்றுகையாவதற்கு முன் ஊரை விட்டு அப்பால் போன குடும்பங்களில் எங்கள் குடும்பமும் ஒன்று. காவிரி ஓரமாக மேல் திசையாக பிரயாணம் செய்து ஒரு வாரத்தில் நாங்கள் சத்தியமங்கலத்தை அடைந்து விட்டோம். வழியில் நான் என் தாயாரை இழந்து விட்டேன். அதெல்லாம் பழைய கதை. பிறகு ஜீவனத்திற்காக கன்னட தேசமெல்லாம் சுற்றி கடைசியில் மேல்கோட்டையில் தங்கி வெகுகாலம் நாட்களை கழித்து கொண்டிருந்தோம். அப்போது அரங்க விக்கிரகத்தை ஒரு கோஷ்டியார் மேல்கோட்டைக்கு கொணர்ந்ததும் தெரியும். என் தந்தையார் அரங்கனைக் கண்டு அப்படியே மூர்ச்சித்து விழுந்து கிடந்ததும் தெரியும். தொல்கானகத்துள் ராமன் சுற்றிய கதி உமக்கும் நேர்ந்ததே என்று அரங்கனை பார்த்து பலவாறாக புலம்பி கேட்டதும் எனக்கு தெரியும். அதற்கு பிறகு கண்ணனூரில் நடந்த போரில் என் தந்தையார் நம் பக்கம் ஜெயிக்கும் என்று நம்பிக்கை வைத்ததும் தெரியும். அந்த போர் எப்போது நடந்தது அப்பா என்றார் பெரியவர் ஈனமான குரலில். அது நிகழ்ந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டனவே என்றான் வல்லபன். ஆமாம் ஆமாம் என்று இடுங்கிய கண்களில் சிறிதளவு தாபம் கொந்தளிக்க பேசினார் அவர். எனக்கு அதுவும் ஞாபகம் இருக்கிறது. ஏனென்றால் என் தந்தையார் அந்த போரின் முடிவை பற்றி கேட்ட பிறகுதான் இறந்தார். ஒய்சல ராஜா வீரவல்லாளருக்கும் சுல்தானியருக்கும் நடந்த போர் அது. வெற்றி வல்லாளருக்கே என்று இருந்த தருவாயில் துரதிருஷ்டவசமாக வல்லாளர் சூழ்ச்சியில் கொல்லப்பட்டு விட்டார். நம் பக்கம் சைனியம் எல்லாம் சின்னாபின்னமடைந்து விட்டது. அந்த போரின் முடிவு தெரிந்ததுதான் தாமதம். என் தந்தையாரால் உயிர் தரிக்க முடியவில்லை. இன்னும் உம்மால் உமது ஊருக்கு போய் சேர முடியவில்லையே அரங்கநாதரே, உமக்கே இப்படி ஒரு கதியோ என்று சொல்லி அரங்கன் விக்கிரகம் முன்னால் விழுந்தவர்தான் பிறகு அவர் எழுந்திருக்கவே இல்லை, பரமபதம் அடைந்து விட்டார் என்றார் பெரியவர். கேட்பதற்கு கஷ்டமாயிருக்கிறது பெரியவரே என்றான் வல்லவன். ஆமாம், என் தந்தையாருக்கு பெரிய அதிர்ச்சி அது. போரில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும், இனி அரங்கரை திருவரங்கத்திற்கு அழைத்து போக வேண்டியதுதான் என்று எல்லோரும் நினைத்தார்கள். இதற்காக அரங்கனை மேல்கோட்டையிலிருந்து சத்தியமங்கலம் வரை கூட அழைத்து வந்து விட்டார்கள். ஆனால் தோல்வியை பற்றி கேள்விப்பட்டதுமே அரங்கனை மீண்டும் பரிவாரத்தார் மேல்கோட்டைக்கு திரும்ப அழைத்து போய்விட்டார்கள். அந்த துர்கதியை பார்க்க ஒண்ணாது என் தந்தையார் இறந்து விட்டார் என்றார் பெரியவர் நா தழுதழுக்க.
சுவாமி, தாங்கள் யாவற்றையும் நன்றாக நினைவு வைத்து கூறிவிட்டீர்கள். எங்களுக்கு இப்போது வேண்டுவது என்னவென்றால் மேல்கோட்டைக்கு போன பிறகு அரங்கருக்கு என்ன நடந்தது என்பதுதான் என்று கேட்டான் தத்தன். அது தெரியாதா உனக்கு? கண்ணனூர் போரில் வெற்றி பெற்ற பின் மதுரை சுல்தானியர் எங்கும் புகுந்து நமது வழிபாட்டு தலங்களையெல்லாம் சூறையாட ஆரம்பித்தார்களே. மேல்கோட்டைக்கும் அவர்கள் வந்து விடுவார்கள் என்று ஒரு பயம் இருந்தது. எனவே ஊர்வலத்தில் பலர் அரங்கனை திருப்பதி மலைக்கு கொண்டு போக எண்ணினார்கள். அங்கே கொண்டு போனார்களோ வேறு என்ன செய்தார்களோ, அது நடந்து பத்தொன்பது வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டதே. அப்பா, இப்போ அந்த அரங்கனையா தேடி வந்திருக்கிறீர்கள் என்றார் பெரியவர். ஆமாம் சுவாமி, அவரை தேடித்தான் வந்திருக்கிறோம். மேல்கோட்டையிலிருந்து திருப்பதி மலைக்கு அவர் புறப்பட்டது தெரியும். அப்பால் எங்கே போனார் என்று இதுவரை தெரியவில்லை. திருப்பதி மலைக்கு போய் சேர்ந்ததாக தெரியவில்லை. ஆகவே இடையில் அவருக்கு என்ன நேர்ந்திருக்கும், அவரை எங்கே கண்டுபிடிக்கலாம் என்ற உத்வேகத்துடன் தான் நாங்கள் புறப்பட்டிருக்கிறோம் என்றான் ராஜவல்லபன். அப்பா பிள்ளைகாள், உங்கள் உத்தேசம் நல்ல உத்தேசமாயிருக்கிறது. உங்களுக்கு என் ஆசீர்வாதம். என் உடம்பு அசதியாய் போய்விட்டமையால் நான் அந்த நாளில் என் மாமனார் ஊரான இந்த சிற்றூருக்கு வந்துவிட்டேன். என் உடம்பு மட்டும் சரியாக இருந்திருந்தால் நான் அரங்கரை விட்டிருக்க மாட்டேன் என்றார் அந்த பெரியவர். அவரிடம் விடை பெற்று கொண்டு அந்த குக்கிராமத்திலிருந்து புறப்பட்டார்கள் அந்த இரு இளைஞர்களும். நான்கு நாட்களாக வெவ்வேறு சிற்றூர்களுக்கு சென்று அரங்கனை பற்றி விசாரித்து கொண்டே போயிருந்தார்கள் அவர்கள். எங்கும் அரங்கனை பற்றி எவ்வித செய்தியும் கிடைக்காது இருந்த நேரத்தில் இந்த ஊரிலே ஒரு பெரியவர் இவ்வளவு விஷயத்தை தெரிந்து வைத்திருப்பது அவர்களுக்கு மன ஆறுதலாக இருந்தது. இரவு அவர்கள் அந்த குக்கிராமத்தில் தங்கிவிட நினைத்தார்கள். அந்த நாளில் எங்கும் சத்திரங்கள் அபரிமிதமாக இருந்தன. சத்திரம் வைப்பது அந்த நாட்களில் தலையாய தர்மமாக கருதப்பட்டது. ஆகவே யாத்ரீகர்கள் நிச்சிந்தையாக அநேக இடங்களுக்கு போய் வர முடிந்தது. இரவில் சத்திரத்திற்கு பரிசாரகர் கொடுத்த உணவை அருந்திவிட்டு இருவரும் படுத்தார்கள். வல்லபனுக்கு கண் துயிலவில்லை. மனம் பலவிதங்களில் போராடியது. அடிக்கடி அவன் முன்னால் ஒரு மீன் நீந்திச் சென்றது. அந்த மீன் சிறிது நேரத்தில் ஒரு மகர கண்டிகையாக மாறி பிறகு அது அந்த இளம் பெண்ணாக மாறிவிட்டது. சத்திரத்தில் பார்த்த இளைஞரே என்று அவள் அவனை அழைப்பது போல் இருந்தது. அவளுக்குத்தான் என்ன இனிமையான குரல்! கன்னலும் தேனும் கலந்தாற்போல் வாயெல்லாம் மனமெல்லாம் நினைத்த நினைவெல்லாம் இனித்தது. திருவரங்கன் உலா இரண்டாம் பாகத்தில் கடைசி அத்தியாயத்தை எழுதி முடிக்கும்போது கிபி ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி இரண்டில் ஒய்சல வல்லாளரின் படைகள் கண்ணனூரில் நடந்த போரில் சின்னாபின்னம் அடைந்ததையும் அந்த அரசர் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதையும் எழுதியிருந்தேன். அரங்கன் பரிவாரத்தாருக்கு அதனால் பெரிய ஏமாற்றம் ஏற்பட்டதையும் அவர்கள் பழையபடி சத்தியமங்கலத்திலிருந்து மேல்கோட்டைக்கு திரும்பியதும் கூறியிருந்தேன். ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி இரண்டில் கண்ணனூரில் நடந்த அந்த போர்தான் தமிழ் பேசும் நாடுகளின் கடைசி நம்பிக்கையாக இருந்தது. அந்த நம்பிக்கை சிதைந்து விழுந்ததும் எங்கும் ஒரு பரிதவிப்பான சூழ்நிலையே ஏற்பட்டது என்றும் எழுதியிருந்தேன்.
ஆனால் அப்படி ஒரு அவநம்பிக்கை சூழ்வதற்கு முன்னேயே மற்றொரு இடத்தில் தமிழ் பேசும் நாடுகளுக்கு வெகு தூரத்திற்கு அப்பால் துங்கபத்திரா என்னும் புனித நதிக்கரையில் புதிய நம்பிக்கை உதயம் ஒன்று கிபி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டிலேயே துவங்கிவிட்டது. அதாவது கண்ணனூர் போர் நிகழ்வதற்கு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னமேயே மற்றொரு இடத்தில் ஒரு புதிய உதயம் ஏற்பட்டுவிட்டது. அந்த உதயம்தான் பின்னர் விஜயநகர சாம்ராஜ்யம் என்னும் பெயருடன் சரித்திரத்தில் பிரசித்தி பெறப்போகிற மாபெரும் எழுச்சி. இந்த சாம்ராஜ்யத்தின் ஆரம்ப காலத்தில்தான் இப்போது நம் கதை. நம் கதை ஆரம்பிக்கும் போது ஹரிஹரமும் புக்கரும் தோற்றுவித்த அந்த துங்கபத்திரை நதிக்கரை ராஜ்யத்தில் புக்கராயர் என்பவர்தான் அரசராக இருந்து வருகிறார். இந்த ராஜ்யத்தின் தெற்கே முல்வாய்ப்பட்டணம் என்னும் மண்டலத்தில் உள்ள ராஜபிரதானியின் அந்தப்புரத்திற்குள் நாம் இப்போது நுழைகிறோம். அதன் சித்திர விசித்திர உப்பரிகைகளுக்கு அப்பால் பச்சை பசேல் என்று விரிந்திருக்கும் பூங்காவனத்தினுள் ஒரு ஓரத்தில் சலசல என்று நீரோடைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஒரு புறத்தில் மயில்கள் நீண்ட தோகைகளுடன் ஒய்யாரமாக நடைபயிலுகின்றன. இந்த ஒய்யாவனத்தின் ஒரு பகுதியில் ஒரு அசோக மரத்தின் கீழே ஒரு சித்திர கல்லின் மீது அமர்ந்து கொண்டு ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க அரசகுல பெண்மணி கையில் எழுதுகோலும் ஏடும் கொண்டு எதையோ யோசித்துக் கொண்டிருக்கிறாள். அவளது சந்திர பிரபை போன்ற முக மண்டலத்தில் அவ்வப்போது சிந்தனைகளுக்கு இடையே பளிச்சென்று மின்னல்கள் போல் சில கற்பனைகள் உதயமாகின்றன. அந்த பெண்மணி உடனே அதை ஏடுகளில் எழுதத் தொடங்கி விடுகிறாள். இவ்வாறு வெகு நேரம் அவள் யோசிப்பதும் எழுதுவதுமாக இருக்கிறாள். இந்த தெய்வ சோபையுள்ள பெண்மணியின் பெயர் கங்காதேவி ஆகும். அதிதீவிரமாக சிந்தித்து வடமொழியில் கவிதை எழுதி கொண்டிருக்கிறாள் அவள். வெகு நேரம் அவள் இவ்விதம் செய்து கொண்டு இருக்கும்போது அவள் அருகில் மற்றொரு அரச குல பெண் புன்முறுவலுடன் வந்து நிற்கிறாள். மெல்லிய அவளது அசைவுகளை கண்டதும் நிமிர்ந்து பார்க்கிறாள் கங்காதேவி. உங்கள் கற்பனை சக்தியை கலைத்து விட்டேனோ கங்கா என்று சொல்லிக்கொண்டே அவள் அருகில் மெல்ல அமர்ந்தாள் அந்த ராஜகுலப்பெண். இல்லை குந்தலா, ஒரு அருமையான கற்பனை காட்சியை எழுதி கொண்டிருக்கிறேன், இதை பார்க்கிறீர்களா என்றாள் கங்காதேவி. யார் இந்த அரசகுல பெண்மணிகள்? இனி நடக்கப் போவது என்ன? அடுத்த பதிவில்.